பொள்ளாச்சி தொகுதி பாஜ வேட்பாளர் வசந்தராஜனை ஆதரித்து உடுமலை வாளவாடியில் வானதி எம்எல்ஏ பிரச்சாரம் செய்தார்.
விவசாயம் இருந்ததுன்னா 6000 கொடு, ஒண்ணு இல்லாதவங்கன்னு சொன்னா கேஸ் கொடு, டாய்லெட் கொடு, தண்ணிக்கு பைப்பு போட்டு கொடு, பேங்க் அக்கவுண்ட் கொடு, ரேஷன்ல அரிசி கொடு. இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய மோடி ஐயா திருப்பி பிரதமர் ஆகணும்னு சொன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்? தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு நீங்க தம்பி வசந்தராஜ வந்து ஜெயிக்க வைக்கணும். சரி, நீங்க வாழவாடிக்காரங்க எல்லாம் சொன்ன சொன்ன வார்த்தை மாற மாட்டீங்கல்ல? நான் பாப்பேன், ஓட்டு என்றப்ப பார்த்தேன், வாழவாடியில எத்தனை ஓட்டு வந்திருக்குது, நம்ம அக்கா தங்கச்சிங்க எல்லாம் போட்டிருக்காங்களா, பெரியம்மா போட்டிருக்காங்களா நாங்க பாப்போம். சரிங்களா? அதனால வாழவாடிக்காரங்க வார்த்தை தவறாம தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு தம்பி வசந்தராஜுக்கு வந்து நீங்க உதவி பண்ணீங்கன்னா தம்பி டெல்லியில வந்து மோடி ஐயா கிட்ட எங்க ஊர்ல வாழவாடியில இன்னொரு 100 வீடு கட்டணும் கொடுங்க ஐயான்னு கேட்டு வாங்கிட்டு வருவார். நாங்கெல்லாம் அவரு கூட துணையா டெல்லியில இருந்து தம்பி ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு, எல்லா கிராமத்துக்காரங்க ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் வேணுங்கிறத பண்ணுங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? எங்க பொம்பளைங்க எல்லாம் 2 கிலோமீட்டர் குடிக்கிற தண்ணி எடுக்க போறாங்க, இல்லைன்னா ஊர்ல பைப்புல போய் தூரத்துல பிடிக்கணும். அப்புறம் தண்ணி குடிக்கும் போது எத்தனை சண்டை வரும்னு உங்களுக்கு தெரியுமில்ல? பொம்பளைங்க சண்டை போட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமில்ல? அதனால நாட்டுல எந்த பொம்பளையும் சண்டை போடக்கூடாதுன்னு எல்லா வீட்டுக்கும் பைப்பு கொடுத்துட்டாரு. அந்த அக்கா வாயை மூடிட்டு சிரிக்கிறாங்க, நிறைய சண்டை போட்டிருப்பாங்க போல இருக்கு.